சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Virudunagar நாடாளுமன்ற தொகுதி ஒரு சிறப்பு கண்ணோட்டம். Virudunagar தொகுதி மக்களால் VIP தொகுதி என்று இன்றைக்கு கருதப்படுகிறது. இந்த தொகுதியினுடைய சிறப்புகள் என்ன என்பதை உங்களிடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறோம். ஒருங்கிணைந்த Madurai மாவட்டத்திலே இருந்த Virudunagar முகவை மாவட்டம் பிரிக்கப்பட்ட போது Virudunagar ராமநாதபுரம் மாவட்டத்தோடு சேர்க்கப்பட்டது. பின்னர் ராமநாதபுரம் மாவட்டம் மூன்றாக பிரிக்கப்பட்டது. பிரிக்கப்பட்ட போது சிவகங்கை, ராமநாதபுரம், Virudunagar என்று மூன்று மாவட்டங்கள் பிரிக்கப்பட்ட போது Virudunagar தனி மாவட்டமாக பிரிந்து சிவகாசி நாடாளுமன்ற தொகுதியோடு Virudunagar சேர்க்கப்பட்டது. 1947க்கு முன்னால் நாம் ஆங்கிலேயர்களிடத்தில் அடிமைப்பட்டு கிடந்த போது விருத்தங்கள் என்று இந்த தொகுதி முதலில் அழைக்கப்பட்டு பின்னர் விடுதலைக்கு பின்னால் பல விருதுகளை பெற்று Virudunagar என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டு மக்களால் இன்று வரை Virudunagar என்றே பெயர் பெற்று இருக்கிறது இந்த தொகுதி. இந்த தொகுதியில் பெருந்தலைவர் Kamarajar பிறந்ததால் இந்த தொகுதிக்கு பெருமை. இதே தொகுதியில் தான் திருச்சுழியிலே Ramanamagarishi பிறந்தார். எனவே இந்த தொகுதிக்கு அதுவும் ஒரு சிறப்பு பெருமை. தனி tamilnadu வேண்டும் என்று சொல்லி தியாகி சங்கரலிங்கனார் உண்ணாவிரதமிருந்து செத்தானே, இன்றைக்கு சென்னை மாநிலத்தை tamilnadu என்று பெயர் மாற்றம் செய்வதற்கு காரணமாக இருந்த சங்கரலிங்கம் பிறந்ததும் இதே Virudunagar தொகுதிதான். இப்படி இந்த தொகுதிகளுக்கு பல்வேறு சிறப்புகள் இருந்தாலும் கூட இந்த தொகுதியை இன்றைக்கு மக்கள் பல்வேறு கண்ணோட்டங்களோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், இந்த தொகுதியிலே வேட்பாளர்களாக களமிறங்கி இருக்கிறவர்கள் இந்தியா கூட்டணியின் சார்பிலே காங்கிரசின் வேட்பாளராக Maanikamthakur அவர்கள் கை சின்னத்திலே போட்டியிடுகிறார்கள். அதேபோல் அதிமுக கூட்டணியிலே தேமுதிக சார்பிலே விஜயகாந்தினுடைய புதல்வர் விஜய் பிரபாகரன் அவர்கள் இந்த தொகுதியிலே போட்டியிடுகிறார். அதேபோல் பிஜேபி கட்சியின் சார்பிலே சரத்குமாரினுடைய மனைவி ராதிகா சரத்குமார் அவர்கள் இந்த தொகுதியிலே போட்டியிடுகிறார்கள். மும்முனை போட்டியாக இந்த தொகுதியிலே இருப்பதாக மக்கள் கருதுகிறார்கள். இந்த Virudunagar தொகுதி முதலில் சிவகாசி மக்களவை தொகுதியில் இருந்தது. 2008 தொகுதி வரையறைக்கு பின்னால் Virudunagar என்று இந்த தொகுதி நாடாளுமன்ற தொகுதியாக மாற்றப்பட்டது. இந்த Virudunagar நாடாளுமன்ற தொகுதியிலே 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய தொகுதியாக இது இருக்கிறது. Virudunagar, சிவகாசி, சாத்தூர், அருப்புக்கோட்டை, திருமங்கலம், திருப்பரங்குன்றம் போன்ற 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய தொகுதியாக இது நாடாளுமன்ற தொகுதி இருக்கிறது. சிவகாசி தொகுதியாக இருந்தபோது மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு வை கோபால்சாமி அவர்கள் 2 முறை இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அதேபோல் முன்னாள் சபாநாயகர் க. காளிமுத்து அவர்கள் ஒரு முறை போட்டியிட்டு இந்த தொகுதியிலே வெற்றி பெற்றிருக்கிறார். காங்கிரஸ் சார்பிலே வி. ஜெயலட்சுமி என்பவர் ஒரு முறை போட்டியிட்டு இந்த தொகுதியிலே வெற்றி பெற்றிருக்கிறார். Virudunagar தொகுதியாக மாற்றப்பட்டதற்கு பின்னால் 2 முறை காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. ஒரு முறை அதிமுக இந்த தொகுதியிலே வெற்றி பெற்றிருக்கிறது. Virudunagar மாவட்டத்திலே சட்டப்பேரவை உறுப்பினராக கர்ம வீரர் Kamarajar அவர்கள் சாத்தூர் தொகுதியிலே 2 முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அதேபோல் புரட்சி நடிகர் MGR அவர்கள் அருப்புக்கோட்டை தொகுதியிலே ஒரு முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். எனவே இந்த தொகுதியை VIPகள் போட்டியிடுகிற தொகுதியாக பார்க்கப்படுகிறது. 2019 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே காங்கிரஸ் சார்பிலே போட்டியிட்ட Maanikamthakur அவர்கள் 4,70,883 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடத்தை பெற்ற தேமுதிக வேட்பாளர் அழகர்சாமி அவர்கள் 3,16,329 வாக்குகள் பெற்றார். இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர் Maanikamthakur அவர்கள் Virudunagar நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகிறார். அவர் ஏற்கனவே அந்த தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக 5 ஆண்டு காலம் பணியாற்றியிருக்கிறார். Maanikamthakur அவர்கள் மீண்டும் அதே தொகுதியில் போட்டியிடுகிறார். தொகுதி மக்களை பொறுத்தமட்டிலும் அவருக்கு எந்த விதமான கெட்ட பெயர்களும் கிடையாது. தொகுதி மக்கள் அவரை ஒரு நல்ல மனிதராகத்தான் பார்க்கிறார்கள். இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றதற்கு பின்னால் அந்த தொகுதி மக்கள் வைத்திருக்கிற வாக்குறுதிகளை நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன் என்று வாக்குறுதியை மக்களுக்கு தந்திருக்கிறார். எனவே தொகுதி மக்கள் அவருக்கு அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடைவதற்கான வாய்ப்புகள் அதிக பெரும்பான்மையாகவே இருக்கிறது என்று கருதப்படுகிறது. Virudunagar நாடாளுமன்ற தொகுதியிலே ஆண் வாக்காளர்கள் 7,59,848 பேர், பெண் வாக்காளர்கள் 7,95,104 பேர், இருவாளர்கள் 234 பேர், ஒட்டுமொத்த வாக்காளர்கள் 15,55,186 பேர். அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியிலே நெசவாளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், நூற்பாலைகள் அதிகமாக இருக்கிறது. எனவே இந்த தொகுதியில் ஒரு ஜவுளி பூங்காவை அமைக்க வேண்டும் என்ற மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து கொண்டே இருக்கிறது. சிவகாசி சாத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே பட்டாசு தொழிற்சாலை, தீப்பெட்டி தொழிற்சாலை போன்ற தொழில்கள் அதிகமாக இருப்பதால் இந்த தொழிலுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று இந்த தொகுதி மக்கள் விரும்புகிறார்கள். விருதுநகரிலிருந்து கன்னியாகுமரி வரை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் விருதுநகரிலும் சாத்தூரிலும் ஒரு மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்று மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. இதே விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில்தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டிவிட்டு சென்றாரே தவிர, இதோடு துவங்கப்பட்ட 6 எய்ம்ஸ் மருத்துவமனைகள் இந்தியாவிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த விருதுநகர் தொகுதியிலே அடிக்கல் நாட்டியதோடு அந்த கனவு முடிந்துவிட்டதா இல்லையா என்று மக்கள் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை வருமா வராதா என்று எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். தேமுதிக சார்பிலே விஜயகாந்தினுடைய புதல்வர் விஜய் பிரபாகரன் அவர்கள் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகிறார். 2019 நடிகர் விஜயகாந்த் அவர்களுடைய தந்தையின் பெயர் அழகர்சாமி. எனவே அதை சென்டிமெண்டாக பயன்படுத்தி விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகிற வேட்பாளர் அழகர்சாமியாகவே அவர் களமிறக்கியிருந்தார். ஆனால் அந்த ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆகவில்லை, தோல்வியடைந்து விட்டார். அதே ஃபார்முலாவை பயன்படுத்தி பிரேமலதா அவர்கள் தன்னுடைய மகன் விஜய் பிரபாகரை விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியாக போட்டியிடுவதற்கு இன்றைக்கு களத்திலே இறக்கியிருக்கிறார். ஆனால் தொகுதி மக்கள் விஜயகாந்தினுடைய மகனாக பார்க்க ஆவலோடு வருகிறார்களே தவிர அது வாக்கு வங்கியாக மாறும் என்றால் நிச்சயமாக கிடையாது. நடிகர் சரத்குமார் அவர்கள் தன்னுடைய கட்சியை கலைத்துவிட்டு பாரதிய ஜனதாவோடு போய் இணைந்தார். இணைந்ததற்கு பின்னால் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியிலே தன்னுடைய மனைவியை பிஜேபியினுடைய வேட்பாளராக ராதிகாவை களம் இறக்கியிருக்கிறார்.
அவருக்கு ஒரு சமூகத்தினுடைய வாக்கு வங்கி அதிகமாக இருப்பதால் அந்த வாக்குகள் நமக்கு கிடைக்கும் என்று நம்பியிருக்கிறார். ஆனால் அந்த சமூக மக்கள் ராதிகாவை அந்த சமூகத்தை சார்ந்தவராக பார்ப்பார்களா என்றால் நிச்சயமாக அதற்கான வாய்ப்பே கிடையாது. எனவே ராதிகாவை சித்தியினுடைய சிறந்த நடிகையாக பார்ப்பதற்காக மக்கள் வருகிறார்களே தவிர அவை அனைத்தும் வாக்கு வங்கிகளாக மாறும் என்ற கனவு நிச்சயம் பலிக்காது. எனவே அவர் அரசியல் களத்திலே புதிதாக ஏதோ போட்டியிடுகிறார் என்ற நிலைப்பாட்டிலேயே இருக்கிறார். திமுகவின் 3 மாவட்டங்களை உள்ளடக்கிய தொகுதியாக Virudunagar நாடாளுமன்ற தொகுதி வருகிறது. Virudunagar தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு KKSSR அவர்கள், Virudunagar வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு Thangam_Tennarasu அவர்கள், Madurai தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சேடப்பட்டி மு. Manimaran அவர்கள், இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர் Maanikamthakur அவர்களுக்கு களமிறங்கி வெற்றிக்காக கழக முன்னோடிகளோடும் தோழமை கட்சி தோழர்களோடும் களமிறங்கி பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அன்புடன் Sivamuthuvalavan. நன்றி, வணக்கம்.